ஸோ எல்லாருக்கும் ஹாய், எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். யாருமே லைக் பண்ண மாட்டேறீங்க, ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்த ஸ்டோரி போடுறப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக டக்குன்னு வந்து நோட்டிஃபிகேஷன் காட்டும். இது தேக்குக் வழக்கம் போல் taekook F F தான். ஆனால் இது வந்து பிஎல் மாதிரி கொண்டு போக போகிறேன். பிஎல் பிடிக்காதவங்க ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. செகண்ட் கதையோட ஒன்லைன் சொல்லணும்னா, ஒரு காட்டுவாசியும் ஒரு பிஸ்னஸ்மேன் பையனும் லவ் பண்ணுற கதை தான். இது ஒன்லைன் எப்படின்னா, ஜங்குக்கு வந்து பேசவும் தெரியாது. சொல்லப்போனால் அவன் லிட்ரலி ஒரு குழந்த மாதிரி. ஆனால் அங்கே காட்டுக்குள்ளேயே வளர்ந்தனால அவன் இந்த காட்டை பற்றி எல்லாமே தெரியும். அந்த மாதிரி ஒரு பர்சன் பர்சன் தான் நம்ம ஜேகே. அப்படியே நம்ம தெயாங் சைடு பார்த்தோம்னா ரொம்பவே பெரிய ஒரு கம்பெனியோட சிஓட பையன் தான் நம்ம தெயாங்கு. சொல்லப்போனால் ஒரு ரிச்சான ஃபேமிலி. இதில் எத்தனை பேரை நான் கொண்டு வர போகிறேன்னா, நம்ம ஜிமின், நம்ம சுகா, நம்ம ஜெய்ஹோப், அப்புறம் ஜெய்ஹோப்போட ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், ஒரு எப்படி சொல்ல பேர் வந்து யாம்னு வச்சுக்கிருவோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸு நம்ம தெயாங்க்கு. எல்லாருமே இப்போ வந்து காலேஜ் ஃபைனல் இயர் அந்த மாதிரி, சாரி செகண்ட் இயர் தான் படிக்கிறாங்க. ஸோ அவங்க அப்பாங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய ஆள். இதில் வந்து லவ் பண்ணுற ஒரு கப்புள்ஸ் தான் நம்ம சுகாவும் நம்ம ஜிமினும் தான். லவ் வந்து இன்னும் சொல்லலை அப்படி சொல்கிற மாதிரி ஒரு கட்டத்துக்கு போகிறதான் நம்ம ஜெய்ஹோப்பும் அந்த பொண்ணும். இதில் சிங்கிளாக இருக்கிற ஒரு பர்சனாக நம்ம டே தான். எதுக்கு நம்ம ஜே ஜே ஜேகே தான் அங்கே காட்டில் வெயிட் பண்ணுறாரே, அந்த மாதிரி தான் கதை கொண்டு போக போகிறேன். சரி வாங்க கதைக்குள்ளே போவோம். இப்படியே காட்டுறாங்க. ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ஆள் அப்படியே சிக்ஸ் பேக். என்னடா காட்டுக்குள்ளே சிக்ஸ் பேக்லாம் நினைக்காதீங்க, இது இமேஜின் கதை. ஸோ இமேஜின் பண்ணி மட்டும் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? அப்படியே சிக்ஸ் பேக்கு, ஆனால் மேலே ஒன்றுமே போடலை. கீழே வந்து சும்மா ஒரு காட்டுவாசி எப்படி இருப்பாங்கன்னு தெரியும்ல, ஸோ அந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு துணி மாதிரி கட்டிக்கிடுவாங்க. ஸோ அந்த காட்டுக்குள்ளேயே அவன் தான் ராஜா அப்படின்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட்டு. ஏன்னா அவன் மட்டும்தான் அவன் கத்து அந்த கத்துற சவுண்ட் இருக்கே, எல்லா விலங்குமே ஒரு செகண்ட் நின்று பார்க்கும் அவன் கத்துனா மட்டும். ஏன்னா அப்படி ஒரு கற்று கத்துவான். சிங்கத்தோட கர்ஜனை எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம ஜேகேவோட வாய்ஸ் இருக்கும். ஸோ அவ்வளோ ஒரு கெத்தான இடத்துல, அவ்வளோ ஒரு பெரிய காட்டில் எல்லாரும் உள்ளே போகவே பயப்படுற இடத்துல நம்ம ஜேகே இருப்பான். அந்த காட்டுக்குள்ளே மோஸ்ட்லி யாருமே வரமாட்டாங்க. அது சரியான ஒரு எப்படி சொல்ல, யா எந்த மனுஷனும் உள்ளே போக மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் அந்த காட்டில். விலங்குகளும் அப்படி இருக்கும் அதிகமாக. ஸோ இங்கிட்டு நம்ம தேயாங் சைடு தான் காட்டுறாங்க. தேயாங்கா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அமைதியான பர்சன், ரொம்பவே அமைதியான பர்சன், ரொம்பவே க்யூட்டாக அழகா அப்படி அப்படி எப்படி சொல்ல, ஒரு சாக்லேட் பாய் தான் நம்ம தேயாங்கு. அந்த அளவுக்கு இருப்பான். அதிகமாக பேச மாட்டான். ஆனால் ரொம்பவே சைலண்டான கேரக்டர். எல்லார் மேலேயும் பாசம் வச்சுருப்பான். பட் யார்ட்டையும் அவ்வளோவா வெளியே காட்டிக்க மாட்டான். ரொம்ப ரிச்சு. பட் அவன் வந்து நான் பெரிய பணக்காரன் அந்த மாதிரிலாம் சீன் போடுற கேஸ் கிடையாது. கொஞ்சமே நார்மலாக எல்லாரோடையுமே ஜாலியாக பேசுவான். அப்படி தான் நம்ம ஜிமின்ட்ட பேசி எல்லாருமே ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஸோ எக்ஸாம் முடியுது. தேயாங் வந்து என்ன பண்ணுறான், ஒரு நாள் வீட்டில் இருப்பான். எக்ஸாம் முடிஞ்சு லீவு, ஒன் ஒரு one one month leave. So எல்லாருமே வந்து அவங்கவுங்க வீட்டில் இருப்பாங்க. தேயாங்கா பொழுதே போகலை. என்ன பண்ணுவான், ஜிமின் கால் போட்டு, ஜிமின் ஜிமின் எங்கேயாச்சும் வெளியே போமா, டே எப்போ பார்த்தாலும் ஜிமின் சொல்லுவான், டே எப்போ பார்த்தாலும் இப்படி தான் நம்ம வந்து கிளப்பு அங்கிட்டு இங்கிட்டுன்னு ரோட்டில் தான் பறக்கி திங்கிட்டு இருக்கோம், எங்கேயாச்சும் ரொம்ப தூரம் இது எங்கேயாச்சும் போகணும்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறப்ப உடனே தேயாங்க சொல்லுவான், அப்படா பேசாமல் நம்ம ஃபாரஸ்ட் போயிடுவோமா அப்படின்ற மாதிரி கேட்பான். ஃபாரஸ்ட்லாம் வேஸ்ட்டுடா, அங்கே வந்து அங்கே போகக்கூடாது இங்கே போகக்கூடாது, அந்த போலீஸ்காரங்க போட்டு உசுரை வாங்குவாங்கடா அப்படின்ற மாதிரி நம்ம ஜிம்மின்னு சொல்கிறப்ப, அப்போனா யாருமே போகாத இடத்துக்கு நம்ம சைலண்ட்டாக போயிடுவோமா அப்படின்ற மாதிரி தேயாங்க சொல்லுவானா. அவ்வளோதான், ஜிம்மினுக்கு ரொம்பவே எக்ஸைட் ஆயிடுச்சு. சரி வாடா நம்ம போவோம், எல்லாருமே போவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிட்றான். நம்ம ஜெய்ஹோப்பு, நம்ம ஜெய்ஹோப்போட ஆள் அந்த எம் பொண்ணு, அதுக்கப்புறம் நம்ம சுகா, அதுக்கப்புறம் எல்லாருமே வந்துடுவாங்க. ஸோ ஒரு பிளாக் கலர் காரு அப்படியே எல்லாருமே வந்து பிக்கப் பண்ணிட்டு அப்படியே நம்ம தெயாங் வந்து வெளியே வருவான். சொல்லப்போனால் தெயாங் வந்து அவங்க வீட்டுக்கு தெரியாமல் வருவான். ஏன்னா அவங்க வீட்டில் வந்து அவங்க அப்பா எங்கேயுமே விட மாட்டாங்க. அந்த மாதிரி இவங்க என்ன சொல்லுவாங்க, வெக்கேஷன் போகிறன்ற மாதிரி நம்ம சுகா வீட்டிலலாம் எல்லாத்தையும் சொன்னாங்க, எல்லாருமே அப்சர்வ் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க. தெயாங் வீட்டில் அனுப்ப மாட்டாங்க. தெயாங் என்ன பண்ணுவான், ஏ எகிரி குதிச்சு பின் கேட்டு வழியாக வருவான். அப்போ தான் டீ டீ வேகமா போடா வேகமா போடா, உன் பாடி கார்டு பின்னாடியே வர்றான்டா அப்படின்ற மாதிரி ஜெமீன் கத்துவான். டீ கத்தி தொலைறா, இன்னி என்னை காட்டி கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஜி ஜே நம்ம சாரி நம்ம டேவும் கத்துவோம். கத்திட்டு வேகமா ட்ரெஸ்ஸு வந்து அந்த பேக்கை வந்து அப்படியே காருக்குள்ளே போட்டு பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவான் அந்த அந்த பாடி கார்டுக்கு. எல்லாருமே செம்ம ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா அந்த மூமெண்ட்டில் எல்லாருக்குமே செம்மையாக ஒரு ஹாப்பியாக இருக்கும்ல, வீட்டுக்கு தெரியாமல் ஓடி வந்து அந்த மாதிரி படம். ஸோ பாட்டு பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸோட எப்படிலாம் போனால் வெளியே ரொம்ப தூரம் போனால் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டு போவாங்க. நம்ம சுகா தான் ட்ரைவ் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் வாட்டுக்கு வண்டியை விட்றாரு, எங்கே விட்றாருன்னு அவருக்கும் தெரில, எங்கே போகிறோன்னு நம்ம டே டே ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரில. ஸோ அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. திடீர்னு ஒரு இடத்துல கார் வந்து ஸ்டாப் ஆகுது. பார்த்தா பெட்ரோல் காலி. என்ன பண்ண, டேய் பெட்ரோல் போடாமல் ஏன்டா வந்து இங்கே வந்து இது பண்ணி நிப்பாட்டிட்ட அப்படின்ற மாதிரி சொல்றப்ப, டேய் நான் பெட்ரோல் போனால் ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே போயிட்டு இருக்கோம்டா, நம்ம எங்கே போகிறோம்னு நம்ம நம்ம எங்கே இருக்கோம்னு கூட எனக்கு தெரியலடா அப்படின்ற மாதிரி ஜிமின்னு சொல்லுவான். இப்போ காரில் பெட்ரோல் இல்லை, கிட்டத்தட்ட போனால் ரொம்ப தூரம் நம்ம நடக்கணும் போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சுகா சொல்லுவப்ப, சரி வாங்க இங்கே பெரிய காடாக இருக்குது, இந்த காட்டிலே நம்ம பேசாமல் டென்ட்டு போட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எஸ், நம்ம ஜேகே இருக்கிற காட்டுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. ஸோ என்ன பண்ணாங்க, இறங்குனோடனே பார்த்தாடி இங்கே யாருமே போயிருக்க மாட்டாங்க போல், ஒரு காலடி தடம் கூட இல்லைடா அப்படின்றப்ப, டேய் இங்கே விலங்குகள் மட்டும் தான் இருக்கும் போல. ஜெய்கா ஒரு பக்கம் அள்ளுவிட, என்ன அது டே அப்போனா சிங்கம் புலி இதெல்லாம் வந்து நம்மளுக்கு கடிச்சிருமா அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு கேட்குமா, ஏ அதெல்லாம் கடிக்காதடி சும்மா ரியாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஜெய்கப் சொல்லுவார். சரி வாங்க நம்ம வந்து ஃபயர் வச்சுப்போம், மோஸ்ட்லி எந்த விலங்கும் பக்கத்தில் வராது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, டென்ட்டு போடுவாங்க. டென்ட்டு போட்டு ஒரு நாள் நைட் அங்கே தான் தங்குவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுவான் சுகா வந்து அந்த சிக்கன்லாம் இது பண்ணி அந்த ஒரு தீயில வந்து வாட்டுவாங்கல்ல அந்த மாதிரி ட்ரில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எல்லாருமே அந்த மாதிரி சாப்பிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடுவாங்க அன்னைக்கு. அப்போ வந்து ஊன்னு ஒரு சத்தம் விடுமா சுகா ஜெய் சாரி நம்ம ஜிம்மின் என்ன பண்ணுவா, ஓடி போய் சுகா போய் கட்டி பிடிச்சிக்கிடுவா. அப்படி நம்ம டேக்குமே பயமாக இருக்கும். பட் யார் கட்டி பிடிப்பா, யார் எல்லாருக்கும் பேக் பேக்காக வந்திருக்காங்க. ஸோ டேயாங்க வந்து தலானி அந்த பேக்கை வந்து கட்டி பிடிச்சி படுத்திருப்பாங்க, யாரும் வந்துடக்கூடாது கடவுளே கடவுளேட்டு. ஸோ அந்த மாதிரி படுத்துட்டு மறுநாள் காலைல விடிஞ்சோடனே எப்படியோ எந்திரிச்சு பார்க்குறாங்க. மோஸ்ட்லி அவங்க இப்போ வந்து ஈவினிங் டைம் தான் வந்திருப்பாங்க, அதனால அந்த காட்டை முழுசாக பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ மார்னிங் டைம் பார்க்குறாங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அந்த காடையும். அப்படி சொல்ல அப்படியே அந்த க்ரீனாக எல்லா மரம் மரம் பூரா அப்படியே ஹைட் ஹைட்டாக ரொம்பவே பெரிய பெரிய மரங்கள் அப்படியே அவ்வளோ அழகாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த இடமே. டேயாங்லாம் அந்த இடத்த பார்த்தா அவ்வளோ பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே, மோஸ்ட்லி எல்லாருக்குமே அவ்வளோ பிடிச்சிருக்கு. சரி வாங்கடா எல்லாருமே போய் நம்ம ட்ரெக்கிங் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, இவங்க பாட்டுக்கு பேக்கெல்லாம் போ போட்டுட்டு சாப்பாடு ஒரு பன்னு வந்து சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, மலை ஏற போயிடுவாங்க. மலை வேறு அங்கிட்டு இருக்குமா, ஸோ அதனால் ரொம்ப தூரம் நடந்து போவாங்க. நடந்து போய்கிட்டு அப்படியே அந்த மலையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கே தண்ணியெல்லாம் அருவியெல்லாம் இருக்கும், அங்கெல்லாம் குளிச்சுட்டு அப்படியே செம்மையாக மஜா பண்ணிகிட்டு இருப்பாங்க. சொல்லப்போனால் அவ்வளோ ஜாலியாக இருக்கும். திடீர்னு பார்த்தா மழை அப்படியே இருட்டு கட்டிக்கிட்டு வருது. மழையை பார்த்துட்டு டேய் மழை வரப்போகுதுடா வாங்கடா டேய், மழையெல்லாம் வராதான்ட்டு ஜெய்ஹோப் சொல்ல, டேய் வாங்கடா போவோம் வீட்டு நம்ம டென்ட்டுக்கு போவோம் ஃபஸ்ட்டு வாங்க, இங்கேருந்து நடந்து போகவே லேட் ஆயிரும், மழை அப்படியே பெய்ய ஆரம்பிச்சிடும், வாங்க இருட்டை வேற போகுது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொல்லப்போனால் மார்னிங் வந்திருப்பாங்க, ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி தான் போய் கிளம்ப சொல்லுவான் ஜே நம்ம சுகம். சரின்ட்டு எல்லாருமே கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. மழை அடுத்து அடுத்து பார்த்தா அடிச்சு ஊற்ற ஆரம்பிச்சிடும். எப்படியும் சகதியாக ஆயிரும் அந்த இடமெல்லாம். இவங்க வந்து குச்சி வச்சு ஊண்டிக்கிட்டே தான், டேய் சுகா தண்ணி ரொம்ப அதிகமாக போகுது, நம்ம டென்ட்டே இப்போ இருக்கானான்னு, சரி வாங்க நம்ம காருக்குள்ளே உட்காந்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி நம்ம சுகா கூப்பிட்டு எல்லாருமே கூப்பிட்டு கூப்பிட்டு வருவான். டே வந்து பின்னாடி தான் வந்துக்கிட்டு இருப்பான். அப்போ வந்து ஒரு பாம்பு டேவை பார்த்து வருமா. டே பயந்துட்டா ஆண்டு இப்படி விழுந்துருவான். கீழே விழுந்தா அப்படியே உருண்டு, அது வந்து ஒரு சறுக்கல் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். ஸோ அப்படியே உருள ஆரம்பிச்சிருவான். எல்லாருமே முன்னாடி போயிடுவாங்க. டேவும் யாம் பொண்ணும் தான் மெதுவாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே டக்கு டக்குன்னு போய்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஜெய்ஹோப் கையை நம்ம சாரி ஜிம்மின் கையை வந்து நம்ம சுகா ஃபஸ்ட்டு பிடிச்சிருப்பாரு, சுகா கையை வந்து நம்ம ஜெய்ஹோப் பிடிச்சிருப்பாரு. ஸோ ஜெய்ஹோப் வந்து கொஞ்சம் வேகமாக நடக்க ஆரம்பிப்பார். அதனால என் கையை பிடிச்சிக்கடா அப்படின்ற மாதிரி நம்ம சுகா சொன்னால கையை பிடிச்சி இவங்க மூணு பேர் கை பிடிச்சி நடந்திருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம டேவும் அந்த யாம் பொண்ணும் கை பிடிச்சி நடந்திருப்பாங்க. டே பாம்பை பார்த்தனால அந்த பொண்ணோட கையை விட்டுருவான். விட்டோன்னே இப்போ கீழே விழுவா அப்படியே உருள ஆரம்பிச்சிருவான். உருள ஆரம்பிச்சோன்னே இவன் என்ன இந்த பொண்ணு யாம் பொண்ணு என்ன பண்ணும், டே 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 விழுந்துடாத டே விழுந்துடாத டேன்ட்டு ஒரு குச்சியை பிடிச்சிக்கிறான். டே கீழே பார்த்தா அவ்வளோ பெரிய பள்ளமாக இருக்குது, மரம் பூரா இருக்குது, விழுந்தானா அவன் அவ்வளோதான். அந்த மாதிரி கீழே தண்ணி அடியில் தண்ணி அது பூரா கீழே பூரா முதல்ல வேற இருக்குது. டேயாங்க்கு லைட்டாக பார்க்குறான், பா கீழே அந்த பள்ளத்தை பார்த்தவொடனே பயம். ஐயோ ஏன் ஏன் காப்பாற்றி காப்பாற்று அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பயப்பட ஆரம்பிச்சிருவான். டே டே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டு கையை பிடிச்சிட்டு சுவா சுவான்னு கத்துவா. ஆனால் அவங்க பூரா போயிட்டாங்க, பாதி தூரம் போயிருப்பாங்க. சுகா சுகான்னு கத்துவா. கை கொஞ்சம் கொஞ்சமாக வழுக்க ஆரம்பிக்குது. சுகா அப்படின்னு சொல்லி கத்துவா. ஆனால் அங்கே இப்போ டேய் கையை விட்டுருவான். விட்டோன்னே அப்படியே கீழே விழுக ஆரம்பிப்பான். டேய் டேன்னு இங்கே யாம் பொண்ணு அழுக ஆரம்பிச்சிரும். அப்போ அங்கேருந்து ஒரு கை வந்து நம்ம டே விழுந்துக்கிட்டே இருப்பா. அப்படியே குச்சியெல்லாம் ஒரு மாதிரி அவன் கையிலலாம் குத்தி கிழிச்சு அந்த மாதிரி கீழே விழுகுவோம். அவ்வளோதான் என் வாழ்க்கை இதோட முடிய போகுது அப்படின்ற மாதிரி நம்ம டே மனசில் நினைக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த அளவுக்கு வந்து கீழே செம்ம ஃபாஸ்ட்டாக போயிட்டு. அப்போ கீழே போகிறத அப்படியே ஒரு ஆள் வந்து பிடிக்கிறாங்க. பிடிச்சி அப்படியே வந்து அந்த கிளையில வந்து கை வச்சுட்டு நம்ம டேவை ஒரு கையில் பிடிச்சிட்டா அப்படியே அப்படியே அங்கிட்டு அப்படியே தள்ளி போய்கிட்டு இருக்காங்க. அந்த பள்ளத்தை விட்டு தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. வேறு யாரும் இல்லை, நம்ம வந்து ஜேகே தான். ஜேகே தான் ஒரு கையில் நம்ம டேயாங்கும் ஒரு கையில் அந்த கொப்பையும் பிடிச்சிட்டு போயிட்டுருப்பான். ஒரு ஒரு கொப்பாக பிடிச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ டேயாங் முழிச்சு பார்க்குறேன், என்னடா நம்ம கீழே இன்னுமா விழுகாமல் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி பார்ப்பான். பார்த்தா ஜேகே பார்த்து ஒரு மாதிரி ரொம்ப ஷாக்காகவும் அவன் அழகுல கொஞ்சம் மயங்கிட்டானே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஜேகேவும் அவ்வளோ அப்படி முடி பூரா கொஞ்சம் நிறையா இருக்கும். ஸோ முடியை பார்த்துட்டு என்னடா இவ்வளோ அழகாக இருக்கான், அதுவும் இங்கே எப்படி இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான். ஆனால் ஜேகே வந்து டேவை கடுக்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு க கொப்பு பிடிச்சிப்பானா. தேங்காய் டேவா வந்து வேகமாக வந்து நம்ம டே வந்து ஹக் பண்ணிக்கிடுவான். எப்படி சொல்ல, ஒரு மாதிரி கட்டி பிடிச்சிக்கிருவான். அவன் காலு ரெண்டையும் நம்ம ஜேகே மேலே பின்னிக்கிட்டு அவன் கழுத்துறையும் கைத்தில் கழுத்தில் வந்து அவன் கையை வச்சு கட்டிக்கிடுவான். ஸோ கட்டிக்கிட்டனால டே வந்து இப்போ வந்து டே நம்ம ஜங்குனால ரெண்டு கையுமே யூஸ் பண்ண முடியும். ஏன்னா டே இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டால. ஸோ அதனால என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த கொப்பில் மாறி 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 போய் வேறு ஏதோ ஒரு பிளேஸ் சொல்லப்போனால் நம்ம ஜேகே நம்ம சுகா ஜிமின் அவங்க எல்லாத்தையும் இருக்கிற பிளேஸை விட ரொம்ப ரொம்ப தள்ளி கூட்டி போயிடுவான் நம்ம ஜேகே. அவன் இருக்கிற பிளேஸுக்கு கூட்டி போயிடுவான் நம்ம ஜேகே. சொல்லப்போனால் ஃபஸ்ட் டைமே சுகா அவங்க எல்லாம் உள்ளே வரதான் நம்ம ஜேகே வந்து பார்த்துருப்பான். ஏன்னா ஒரு குரங்கு வந்து அவனுக்கு வந்து சிக்னல் கொடுத்துருக்கோம், யாரோ புதுசாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்போனால் நம்ம ஜேகேக்கு நம்ம லாங்குவேஜ் தெரியாது. பட் அவனுக்கு வந்து அந்த விலங்குகளோட அந்த பாஷையெல்லாம் புரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப ஒரு குரங்கு சொன்னனால இவன் என்ன பண்ணுவான் ஜேகே, ஓ ஓ அப்படின்ட்டு பார்த்துட்டு என்ன பண்ணுவான், அவங்கள பூரா பார்த்துருப்பான். அப்போ தான் ஜேகே கீழே சார் நம்ம டே கீழே விழுகிறத பார்த்துட்டு தான் நம்ம ஜேகே வந்து நம்ம தேங்க காப்பாற்றிருப்பான். ஸோ அப்படியே கொண்டு போய் அந்த பள்ளத்துக்கு அங்கிட்டு ரொம்ப தூரம் கூட்டி போயிருப்பான் நம்ம டேவை. கூட்டிகிட்டு போய் விட்டுருவானா. ஆனால் ஜேகே வந்து நம்ம டே வந்து நம்ம ஜேகே விட்டு தள்ளியே போகலை. அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சி கண்ணு மூடிக்கிட்டே இருப்பான். கடவுளே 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 கடவுளேட்டு காப்பாற்று காப்பாற்றுக்கிட்டே இருப்பான். டே பார்க்குறான், பிடிச்சி ஒரே தள்ளு, கொஞ்சம் கூட ஈடு இறக்கலாம தள்ளி விட்டுருவான். டே கீழே வந்துட்டு ஐயோ அப்படின்ற மாதிரி ஜங்குக்கு பார்ப்பான். ஜங்குக்கு வந்து அவன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, அவனோட அந்த லுக்கு, அந்த ஹேர் இதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் வருவான். அவன் பக்கத்தில் வர்றதே எப்படி தெரியுமா வருவான், இந்த நாலு காலை வச்சு ஊண்டி வருவாங்க பாருங்க, அந்த மாதிரி ஊண்டி வருவான். ஊண்டி வந்துட்டு டேங்கோட அந்த முடியை வந்து இப்படி பிடிச்சி இழுத்து பார்ப்பான். ஏ ஏ வலிக்குது விட்றா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ டே டே நம்ம ஜங்குக்கு வந்து வேகமாக வந்து நம்ம டேவோட லிப்பில் வந்து கையை வச்சுட்டு அவன் வந்து அந்த பேசுனதவே இப்படி இப்படி கண்ணத்தை அமுக்கி அமுக்கி பார்ப்பான். இவன் என்ன பண்ணுறான், டே நான் உனக்கு பேசுறது புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்லுவான். அப்பயும் டே வந்து அவனோட மூக்கு, அவனோட புருவம், அது மாதிரி எல்லாத்தையும் டச் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி டச் பண்ணி பார்ப்பான். டேக்கு ஒரு கட்டத்தில் வெறுப்பாயிட்டு கணத்தில் சப்புன்னு அரைவானா. அரைஞ்சோடனே ஜங்குக்கு வர்ற கோவத்தை பார்க்கணுமே. டேவை வந்து ஆடு வச்சு கத்துவான், அரண்டுருவான். நம்ம ஜேகே நம்ம டே வந்து அரண்டுருவான். அரண்டு ஜிகே நம்ம டே வந்து அப்படியே ஒரு மாதிரி கண்ணை மூடி பயத்தில் பயத்தில் இருப்பானாம். ஸோ அப்போ ஜேகே வந்து மெதுவாக கன்னத்தை வந்து தட்டி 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 இப்படி தட்டி தட்டுவான். ஒரு மூணு தட்டு தட்டுறப்ப டேயாங் வந்து அப்படியே பயத்தில் பார்ப்பான். அப்போ ஜேகே வந்து இன்னும் பக்கத்தில் வருவான். பக்கத்தில் வந்துட்டு அவனோட ஹேர் எல்லாம் ஸ்மெல் பண்ணி பார்ப்பான்.
ஸ்மெல் பண்ணி பார்க்குறப்ப அவன் ஹேர்லேருந்து ஷாம்புலாம் போட்டிருப்பாள். ஸோ அந்த மனம் மணக்கும். அப்போ ஹேரை இன்னும் கொஞ்சம் அவன் வந்து எப்படி சொல்ல, அது வந்து சாஃப்டாலாம் கிடையாது, ரொம்ப ரூடாக அப்படி பிடிச்சி இழுத்து மோந்து பார்ப்பான். ஸோ அதனால் டேயாங்க்கு வலிக்குது. பட் இவனை வந்து தள்ளி போக சொன்னால் இவன் ப கத்துறதை பார்த்தாலே டேயாங்க்கு ரொம்பவே பயமாக இருக்குது. ஸோ நம்ம பிள்ளை வேறு அமைதியான பிள்ளையா, அதனால எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருப்பான். டேயாங் சட்டையெல்லாம் அப்படி இழுத்து இழுத்து பார்ப்பான். இழுத்து இழுத்து பார்த்துட்டு அவன் மேலே அங்கங்கே கை வைப்பானா. டேயாங்க்கு ஒரு மாதிரி ஆகுது. ஆனால் ஜங்குக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி தள்ளியே விடுவான். ஆனால் ஜங்குக்கு வந்து அதெல்லாம் கண்டுக்கலை, பக்கத்தில் பக்கத்தில் வந்துகிட்டே இருப்பானா. டேயாங் வந்து ஒரு குச்சி எடுத்துருவான். குச்சி எடுத்து இங்கே பாரு, தள்ளிப்போ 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 அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. அது குச்சியை வந்து டேயாங்க நம்ம ஜேகே வந்து ஒரு அடி தான் அடிப்பான், அது உடஞ்சி போயிடும். அவ்வளோதான் டேயாங்கு. ஸோ ஐயோ இவனை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியலையே அப்படின்ட்டு அவன் ஃபோனை தேடுவான். அவன் ஃபோன் வந்து அங்கே கீழே அந்த ஒரு கொப்பில் வந்து மாட்டியிருக்குமா. டேயாங் வந்து ஏ எனக்கு அது எடுத்தா அப்படின்ற மாதிரி கையை காமிப்பா. ஜங்குக்கு ஒன்றுமே புரியாது இவன்கிட்ட சொல்கிறதுக்கு அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணுவான், டேயாங்கே போய் அந்த குச்சியை வச்சு தட்டி தட்டி எடுக்க பார்ப்பானா. அப்புறம் தான் ஜங்குக்கு வந்து அந்த செல்லை வந்து எடுப்பான். எடுத்துட்டு ஒரு மாதிரி நம்ம சுவா வந்து கால் பண்ணியிருப்பார், கால் பண்ணுவார். அந்த டைம் பார்த்து ஒரு மாதிரி வைப்ரேட் ஆனோடி செல்லை பார்த்துட்டு பூ அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவான். தூக்கி போட்டுட்டு செல்லுடா அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு டேயாங் போய் செல்லை எடுக்க போவான். ஜேகே வந்து என்ன பண்ணுவான், அது ஏதோ ஒரு மிருகம் ஏதோ ஒன்று அட்டாக் பண்ணுது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு ஜேகே வந்து நம்ம நம்ம டே கையை பிடிச்சி இழுத்துருவான். இழுக்கிறப்ப நம்ம டே வந்து ரொம்ப க்ளோஸாக வந்திருப்பான் நம்ம ஜங்கு கூட. அப்போ ஜங்குக்கு பார்க்குறான் நம்ம டே, இவன் என்ன இப்படி இருக்கிறான், இவனுக்கு பேச தெரியாதா அப்படின்ற மாதிரி பார்ப்பான். அப்புறம் டேயாங்க்கு வந்து மழை வேற வந்துக்கிட்டு இருக்கும்ல. ஸோ மழை ரொம்ப பெய்ய வாட்டியும் டேயாங் வந்து ஒரு மாதிரி நடுங்குவானா. அப்போ அவன் என்ன பண்ண, நம்ம நம்ம ஜேகே என்ன பண்ணுவான், ஒரு கொகை மாதிரி அவன் கூட்டி போயிருப்பான். ஸோ அந்த குகைக்குள்ளே வந்து கூட்டி போகிறான். நம்ம டேயாங் கையை பிடிச்சி கையை பிடிச்சின்னா மெதுவாக சாஃப்டாக கூட்டி போகிறான்னு கிடையாது, தர தரன்னு வந்து தொலை அப்படின்ற மாதிரி கூட்டி போகிறான். கூட்டிகிட்டு போய் அந்த குகைக்குள்ளே உட்காந்து அவன் வந்து இந்த தீ அந்த கல்லை வச்சு தீயெல்லாம் பற்ற வச்சு நம்ம டேயாங்க்கு கொஞ்சம் ஹீட்டு ஆடும் அப்படின்றக்காண்டி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஸோ அவன் வந்து இந்த மான் கறி இதெல்லாம் சாப்பிட மாட்டான். ஒன்லி பழங்கள் மட்டும்தான் நம்ம ஜேகே சாப்பிட்ருப்பான். ஸோ அந்த பழங்கள்லாம் நம்ம டேக்கும் கொடுக்குறான். டேவும் வேறு வழியே இல்லாமல் இதெல்லாம் நல்ல பழமா இல்லை விஷத்தை வச்சுட்டு கொடுக்குறானா அப்படின்ற மாதிரி பார்ப்பான். ஜேகே சாப்பிட வட்டின்னா இவன் வந்து பார்த்து சாப்பிட்றான். ஸோ அங்கே இருக்கிற ஒரு ரெண்டு மூணு குரங்கு நாலஞ்சு குரங்கெல்லாம் வந்து நம்ம ஜங்குக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு ஜங்குக்கிட்ட வந்து என்னென்னமோ பேசுது. ஜங்குக்கு அதுக்கு ரிப்ளை பண்ணுறான். அப்போ தான் நம்ம டேக்கு புரியுது, ஓ இவன் இந்த காட்டிலேயே வளர்ந்துருக்கான் போல, இவனுக்கு நம்ம பேசுறது புரியலை, ஆனால் இந்த விலங்குகள் பேசுகிறதெல்லாம் புரியுது அப்படின்ற மாதிரி பார்ப்பான். பார்த்தா ஒரு பெரிய மான் வரும். அந்த மானை பார்த்துட்டு ஜங்குக்கு நம்ம டேக்கு ஒரு மாதிரி பயமாயிரும். போய் வேகமாக போய் ஜங்குக்கு பின்னாடி உட்காந்துருவான். ஜங்குக்கு வந்து இவன் பின்னாடி வர வாட்டி ஒரு மாதிரி தள்ளி விடுவானா, டே பயமா இருக்குடா சும்மா இருடா மூடிட்டு அப்படின்ற மாதிரி நம்ம ஜங் நம்ம டே வந்து ஒரு மாதிரி கத்துவானா. கத்துனதை பார்த்துட்டு டே நம்ம ஜங்குக்கு வந்து டக்குன்னு வாயை மூடிடுவான். வாயை மூடுறப்ப அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்பான். டேயாங்குமே பார்ப்பான், இவன் என்ன பண்ண போறான் அப்படின்ற மாதிரி பார்ப்பான். ஆனால் ஜங்குக்கு வந்து பார்த்துட்டு அந்த மானை வந்து இப்படி கையை தான் நீட்டுவான். அந்த பழங்களை வச்சுட்டு அந்த கையில் வந்து அந்த மான் வந்து சாப்பிடும். சாப்பிட்டுட்டு அந்த மான் வந்து அங்கேயே படுத்துரும். ஸோ இவனுமே எல்லாத்தையும் பார்த்து கொஞ்சிக்கிட்டு இருப்பான். நம்ம டேக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இவன் என்ன எங்கே இருக்கிறான், இவன் வந்து இங்கேயே வளர்ந்துருக்கான் அப்படின்ட்டு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக புரியுது. டேவை வந்து நம்ம ஜங்குக்கும் நல்லா பார்த்துக்கிறான்.
ஆனால் எப்படி சொல்ல, ரொம்ப பாசமாக, ஏன்னா அவனுக்கு பாசம்னா என்னன்னு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் ரூடாக தான் சொல்லுவான். ஸோ அது வந்து நம்ம டேக்கு புரியுது கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் பிள்ளைங்க லவ்வில் விழுந்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, சுகா எல்லாருக்குமே அப்பா வந்து இங்கிட்டு காட்டுறாங்க. நம்ம யாம் பொண்ணு யாம் பொண்ணு போய் ஓடி போய் அழுதுகிட்டே ஜெய்ஹோப் ஜெய்ஹோப்ன்றோம். அந்த பொண்ணால் மூச்சு விட கூட முடியாது, அந்தளவுக்கு கஷ்டப்படுவோம். ஸோ மூச்சு விட்டு பொறுமை பொறுமை என்னாச்சு என்னாச்சுன்ற மாதிரி சொல்லுவோம். எங்கே டே அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். டே டே டேண்டுவா, என்னாச்சு அப்படின்ற மாதிரி சொ ஜெய்ஹோப் கேட்குறப்ப இந்த மாதிரி டே பள்ளத்தில் விழுந்துட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவான். பள்ளத்தில் விழுந்துட்டானோடனே நம்ம நம்ம சுகாவுக்கு ஜெய் நம்ம ஜிம்மினுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அதுக்கப்புறம் நம்ம டேவோட அப்பா தான் பெரிய பிஸ்னஸ் மேன் தான். ஸோ என்ன பண்ணுவாங்க, கால் பண்ணுவாங்க, சிக்னலும் கிடைக்காது. பட் இப்படியே கிடச்சி கொஞ்ச நேரம் கழிச்சு கிடச்சோடனே கால் பண்ணி இந்த மாதிரி இப்போ டே வந்து கீழே விழுந்துட்டான். ஸோ கிட்டத்தட்ட இந்த சம்பவம் பூரா மூணு நாளில் நடக்குது. ஃபஸ்ட்டு வந்தது ஒரு நாள், இங்கே இப்போ கீழே விழுந்தது ரெண்டு நாள், ஓகேங்களா. மூணாவது நாள் இவங்க கால் பண்ணி சொல்கிறாங்க. ஏன்னா நைட்டு தான் அந்த பொண்ணு வந்து ஜேகே நம்ம ஜெய்ஹப்பை வந்து நம்ம டேயாங் வந்து தேடிக்கிட்டு இருந்திருக்கோம், எங்கே விழுந்திருப்பான் அப்படி இப்படின்ட்டு அழுதுகிட்டு அந்த பொண்ணுனால மூச்சு விட முடியாமல் அங்கேயே மயங்கி விழுந்திருப்பான். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் எந்திரிச்சு போய் இந்த மாதிரி சொல்லுவான் மறுநாள் காலையில். அதனால ஜெய்ஹோப்பும் நம்ம சுகாவும் போய் அவங்க அப்பாட்டெல்லாம் சொல்கிறனால போலீஸ் போஸ்ட் பூரா வருதான் வராங்க. வந்துட்டு நம்ம டே நம்ம டேயாங்க தான் தேடிக்கிட்டு திரியிறாங்க. டேயாங்க்கு இங்கே வந்து நம்ம ஜே நம்ம ஜேகே பண்ணுறது கொஞ்சம் கொஞ்சம் பயமாக இருந்தாலும் ஜேகேவும் கொஞ்சம் நல்ல பையன் தான் அப்படின்ற மாதிரி டேயாங்க்கு புரியுது. டேயாங்கும் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு தேவையானது பூரா ஒன்று ஒன்றா செஞ்சு தரான் நம்ம நம்ம ஜேகே. ஸோ டேயாங் வந்து குளிக்கலான்ட்டு போவானா, உடனே ஜேகே வந்து என்ன பண்ணுவான், கையை பிடிச்சி இழுத்துருவான். இழுக்கிறப்ப டேய் நான் குளிக்கணும்லடா, இல்லாட்டி என் மீன் வீசுண்டா போய் தொலைடா அப்படின்ற மாதிரி கத்துவான். அப்போ ஜேகே வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். திரும்ப இவன் கத்திக்கிட்டே இருப்பான், நான் போய் தொலை அப்படின்ற மாதிரி தண்ணிக்குள்ளேயே தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டோன்னே ஜே இதுக்கு தான் நம்ம நானே இறங்கினாலும் என் ட்ரெஸ் எல்லாம் நனையாம இறங்கியிருப்பேன், இங்கே பாரு நான் அழைச்சி விட்டான், இதுக்கப்புறம் நான் நடுங்க வேண்டாம், ஏன்டா இப்படி உசுரை வாங்குற அப்படின்ற மாதிரி கத்துவான். ஆனால் ஜேகேக்கு தான் புரியுமா என்ன, புரியாது இல்லை. ஸோ அவனுக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிப்பான். முட்டைக்கண்ணு வச்சு முழிக்கிறத பாரு, ஆனால் அழகாதாயா இருக்கியான் அப்படின்ற மாதிரி நம்ம ஜேகே வந்து நம்ம டேயாங் வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான் ஜேகேவை ஜேகேவை ஜேகேவும் பார்க்குறான். பட் அவனுக்கு அது என்ன ஃபீலிங் தெரில. இங்கிட்டு பார்த்தா எனக்கு சொல்ல சிரிப்பாக இருக்குது, பட் இதுதான் சொல்கிறேன். இங்கிட்டு பார்த்தா ஒரு அனிமல் இன்டிமேட் ஆகிட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு ஜங்குக்கு வந்து நேராக கண்ணு நம்ம டேயாங் பக்கம் திரும்புவோம். டேயாங்கு அந்த அனிமலை பார்த்துருப்பான், ஆனால் ஜங்குக்கு பார்க்கக்கூடாதுன்ட்டு அவன் அந்த பக்கம் திரும்பிடுவான். திரும்பிட்டு டேயாங் வந்து பார்ப்பான். ஆனால் ஜேகே இப்படி பார்ப்பான். தே ஜங்குக்கு வந்து அங்கேயும் பார்க்குறான், இங்கே இவனையும் பார்க்குறான், அங்கேயும் பார்க்குறான், இவனையும் பார்க்குறான், இப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். டேயாங்க்கு ஒரு மாதிரி ஷை ஷையாக ஆகுது. ட்ரெஸ்ஸு குளிச்சுட்டு புழிஞ்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போகலான்னு போவானா, ஜங்குக்கு வந்து பின்னாடி வந்து ஹக் பண்ணிக்கிடுவான். ஹக் பண்ண பார்த்துட்டு அவன் அந்த மாதிரி தான் பண்ண போறான்ட்டு டேயாங் வந்து பலார் பலார்னு கன்னத்தில் அரைஞ்சிடுவான் ஜங்கு கண்ணை. இங்கே பார், என்னை காப்பாற்றிருக்கேன், உனக்கு நான் thanks சொல்கிறேன், எங்கள் வீட்டிலேருந்து உனக்கு பணம் கூட வாங்கி தரேன், ஆனால் இந்த மாதிரி என் பக்கத்தில் மட்டும் வராதடா அப்படின்னு சொல்லி கத்திடுவான். இன்னும் தே நம்ம ஜங்குக்கு வந்து ஒன்றும் புரியாமல் முழி குட்டை கொட்டை கொட்டை கொட்டையாக முழிச்சிக்கிட்டு இருப்பான். அப்போ பார்த்தா அங்கே பக்கத்தில் வந்து இப்படி காலாக்கி போனால் திரும்பிடிக்க ஜங்குக்கு வந்து ஹக் பண்ணி இப்படி இழுத்துருவானா. டேய் என்னடா உன் பிரச்சனை, விட்றா மொதல் என்னைய அப்படின்ற மாதிரி ஜங்கு நம்மகிட்டே வந்து தள்ளி விடுவானா. அப்போ வந்து ஜங்குக்கு வந்து ம் ம் அப்படின்ட்டு அவனு இப்படி பார்க்குறா, பாம்பு அப்படியே படம் எடுத்து நிற்குமா.
அவ்வளோதான். டேய் இப்போ தள்ளிப்படா தள்ளிப்படான்னு சொன்ன உடனே வேகமாக போய் கழுத்தை அப்படியே கட்டி பிடிச்சிக்கிடுவான், ஜம்ப் பண்ணிடுவான் நம்ம ஜங்குக்கு மேலே. ஸோ ஜங்குக்குமே என்ன பண்ணுவான், அந்த இடத்த விட்டு நகலனுமே இந்த பாம்பு வேற பார்த்துக்கிட்டே இருக்கேன்ட்டு என்ன பண்ணுவான், பக்கத்தில் மெதுவாக அப்படியே இவனும் தள்ள முடியலை, அதான் பக்கத்தில் அப்படியே மெதுவாக குனிஞ்சு அந்த குச்சியை எடுத்து அந்த பாம்பு தலையிலே ஒரே அடி, பாம்பு தண்ணிக்குள்ளேருந்து விழுந்து ஓடிடும். அப்புறம் தான் தேயாங் வந்து போயிச்சா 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 அப்படின்ட்டே இருப்பான். தேயாங் நம்ம ஜேகே வந்து பார்க்குறான், டே இவனை யாரா இவன் எங்கேருந்துடா வந்தான் அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான். கேவலமாக ஒரு லுக்கு விடுவான் நம்ம ஜேகே. என்ன திரும்பி பாப்பா ஜங்குக்கு அப்படியே தே டே வந்து மெதுவாக அந்த பாம்பு இல்லைன்னு தெரிஞ்சக்கப்புறம் தான் தே நம்ம ஜேகேவே விடுவான். ஜேகேவும் தள்ளி தள்ளி பார்ப்பான், அவனாலே தள்ள முடியலை. ஸோ அதுக்கப்புறம் மெதுவாக இறங்குனதுக்கப்புறம் சாரி அப்படின்ற மாதிரி சொல்லுவானா. அவ்வளோதான். ஜேகேக்கு ஒரு மாதிரி இருக்குது, இது ஒரு புது ஃபீலிங்காக இருக்குது அவனுக்கு சொல்ல போனால். ஜேகே நம்ம டே பண்ணுறது பூரா டேவை பார்க்குறான். டேவை பார்த்து பார்த்து அப்பப்போ அவன் கண்ணு மூக்கு இதெல்லாம் தொட்டு தொட்டு பார்ப்பான். டே டேவுமே கையை தள்ளி தள்ளி விடுவான். டே தள்ளி விட்றப்ப அப்பப்போ பிடிச்சி ஒரு மாதிரி கத்துவானா, ஒரு மாதிரி உரும்புவான்னு தான் சொல்லணும். உரும்புறப்ப நம்ம டேக்கு வந்து ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அதனால அவன் அப்பப்போ தொடுறப்ப ஒன்றும் சொல்ல மாட்டான். பட் அவன் நோட்ஸு அந்த மாதிரி தான் தொட்டுக்கிட்டு இருப்பான். ஒரு படி கீழே இறங்கி போய் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் கை கழுத்துக்கு கழுத்துக்கு கீழே வர்றப்ப டே வந்து டே என்னடா பண்ணுற விட்றா முத கையை அப்படின்ட்டு தட்டி விட்ருவான். தட்டி உடனே ஜேகிக்கு ஒரு மாதிரி கடுப்பாகுது. இருந்தாலுமே வந்து அப்புறம் வந்து அங்கங்கே டச் பண்ணி டச் பண்ணி பார்ப்பான். டேயாங்கனால எதுவுமே சொல்ல முடியல. இவன் கூட இருந்துட்டு என்னை எங்கேயாச்சும் இருந்து காப்பாற்றுங்க அப்பா அப்படின்ற மாதிரி கத்துவான். கத்துனே டேயா நம்ம ஜேகே ஒரு செகண்ட் அரண்டுருவான். இவன் கத்துறதை பார்த்துட்டு அரண்டு கீழே விழுந்துட்டு இவன் வந்து இப்படியே டே நம்ம டேயாங்க வந்து முறைச்சிட்டு ஜேகே வந்து அவன் பாட்டுக்கு போயிடுவான். போனதுக்கப்புறம் அப்பாடி போயிட்டான் இங்கேருந்து எப்படியாச்சும் எஸ்கேப் ஆகணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் இங்கிட்டு ஓடுவான். அங்கிட்டு போலீஸ் பஸ் வர கிட்டத்தட்ட மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. டேயாவும் எங்கேயாச்சும் இருந்து என்னை கண்டுபிடிங்கடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பயந்துக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருப்பான். ஸோ இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரம் போயிருக்கோம். டேயாங்கு இதே என்னை எப்படா கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அவன் கிழிஞ்ச ட்ரெஸ் இருக்கும். அவன் ஆல்ரெடி அவனுக்கு கையே வேற காயமாக இருந்திருக்கும். ஸோ அவனே தான் கட்டு போட்டு இவ்வளோ நாள் இருந்திருப்பான். ஸோ அந்த காயத்தில் இருக்கிற அந்த துணியை எடுத்து அவன் கட்டி விட்டுருப்பான். கட்டி விட்டு அந்த மரத்துக்கிட்ட வந்து இந்த சிக்னலை வந்து அனுப்பியிருப்பான், இந்த மாதிரி இங்கே இங்கேன்னு. ஏன்னா ஜங்குக்கு வந்து வேறு எங்கேயுமே போக விடாத அளவுக்கு டே எங்கிட்டு போனாலும் வந்து பிடிச்சி பிடிச்சி அந்த குகைக்குள்ளேயே பிடிச்சி தள்ளி விட்டுருவான். ஸோ இந்த குகைக்குள்ளே தான் நீ இருக்கணும், இதை தாண்டி எங்கேயும் போகக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி நம்ம டேயாங்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி ஜங்குக்கு வந்து எங்கே போனாலும் இவனை பிடிச்சி இழுத்து இங்கே உள்ளே போட்டுருவான். ஸோ டேயாங் வந்து அப்பப்போ வெளியே போகிறப்ப என்ன பண்ணுவான், அந்த மாதிரி ஆரோ மார்க் மாதிரி போட்டு போயிருப்பான். ஸோ இதை வந்து நம்ம சுகா வந்து தேடி பார்க்குறப்ப இது டேயாங்கோட பாதி ட்ரெஸ்ஸு தானே, அன்றைக்கி போட்டு வந்த ட்ரெஸ் தானே அப்படி மாதிரி சொல்லி கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அந்த ஆரோ மார்க்கை தாண்டி வந்துக்கிட்டே இருப்பாங்க. நைட் ஆயிரும். ஸோ அதனால் சரி இங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் போவோன்ற மாதிரி பார்த்துட்டு அவங்க கொஞ்சம் நேரம் இருப்பாங்க.
நம்ம சுகா நம்ம ஜேகே வந்து அப்போ தான் நம்ம டேயாங்கை வந்து பார்க்குறான். டேயாங் வந்து தூங்கிட்டு இருப்பான், அழகாக க்யூட்டாக தூங்கிட்டு இருப்பான். டேயாங் பக்கத்தில் வருவான். நம்ம ஜேகே பக்கத்தில் வந்துட்டு டேயாங் வந்து ஒரு மாதிரி பக்கத்து கன்னத்தில் அவன் கன்னத்தையும் டேயாங் கன்னத்தையும் வச்சு ஒரு மாதிரி ரப் பண்ணுவான். தே ஒரு மாதிரி தேய்ச்சிருப்பான். தேய்க்கிறப்ப டேயாங் வந்து முழிக்கிறான். முழிக்கிறப்ப பயந்து பயந்து போய் கத்த ஆரம்பிச்சிருவான். கத்த பா கத்துறதை பார்த்துட்டு டே நம்ம ஜங்குக்கு என்ன பண்ணுவான், வேகமாக வாயை மூடிடுவான். வாயை மூடினோடனே இவன் வந்துட்டு விட்றா விட்றா அப்படின்ற மாதிரி ம் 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 அப்படின்ற மாதிரி தள்ளிக்கிட்டே இருப்பான். ஆனால் ஜங்குக்கு வந்து விடுற மாதிரி இல்லை. சொல்லப்போனால் அவன் உடம்பு வந்து ஒரு மாதிரி லிக் பண்ண ஆரம்பிச்சிடுவான். ஒரு சொல்லப்போனால் அந்த விலங்கு ஒரு ரெண்டு விலங்கு வந்து இன்டிமேட்டாக இருந்துச்சு. அதை பா ஜங்குக்கு பாப்பா நம்ம டேவையும் பாப்பான்னு சொன்னேன்ல. ஸோ அந்த மாதிரி லிட்ரலி அந்த விலங்கு எப்படிலாம் பண்ணுச்சோ அந்த மாதிரி இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். டேயாங்க்கு புரிஞ்சு போச்சு, ஐயோ இவன் என்னைய ரேப் பண்ண பார்க்குறான்ட்டு மெயின் பாயிண்ட்டை ஒரு எத்து அவ்வளோதான். ஜங்குக்கு அந்த இடத்துலேயே சுருண்டுருவான். இவன் என்ன பண்ணுவான், எந்திரிச்சிட்டு ஆத்தி இதுக்கு மேலே இவன் கிட்ட இருந்தால் நம்மளை ரேப் பண்ணிடுவான்ட்டு இவன் என்ன பண்ணுவான், ஓட ஆரம்பிக்க ஜங்குக்கு வந்து பின்னாடி துரத்தாலும் போகிறான். ஆனாலும் அவனால் சுத்தமாக முடியலை. ஸோ படுத்துக்கிடுவான். கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு வந்து நம்ம டேவை திறப்ப டே பார்த்தா கொஞ்சம் தூரம் ஓடிடுவான். ஓடி போய் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்த அங்கே பார்த்தா ஒரு புலி நிற்குமா. அதை பார்த்துட்டு அவனுக்கு அவ்வளோ ஒரு பயம். ஐயோயோ என்னைய காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்ட்டு திரும்படிக்க திரும்பி ஓட ஆரம்பிச்சிருவான். டே காட்டுவாசி வாயில எங்கடா இருக்கிற, என்னைய காப்பாத்துறா காப்பாத்துறான்னு சொல்லி கத்திக்கிட்டே ஓடுவான். அங்கிட்டு பார்த்தா நம்ம ஜேகே வந்து அப்படியே கூலாக உட்காந்துருப்பாரு. உட்காந்து டேயாங்கவே பார்ப்பாரு. டேயாங்கா டேய் நீ காப்பாத்துறா அப்படி மாதிரி சொல்கிறப்ப டேயாங் நம்ம ஜேகே வந்து என்னைய அடிச்சேல வாங்கு வாங்கு அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பான். அடே இது பழி வாங்குற நேரமாடா, என்னைய காப்பாத்துடா, என் உசுறு ஊசலாடுறா அப்படின்ற மாதிரி ஜேகே பார்த்து கத்தி பய ரொம்ப அழுக ஆரம்பிச்சிடுவான். அந்த புலி வந்து அப்படியே நம்ம டே மேலே பாய வருமா. ஜங்குக்கு நடுவில் குதிச்சுட்டு ஒரு மாதிரி கத்துவாள். அந்த புலி பயந்துட்டு போயிடும். ஸோ இதோட இந்த எபிசோடு முடிக்கிறேன். அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டீங்க, லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.